மிகவும் பிரபலமான கோவை ஸ்ரீதேவி நிறுவனம் சார்பில் போதை பழக்கங்களிலிருந்து இளைஞர்கள் மற்றும் மாணவர்களை மீட்கும் வகையில் நண்பன் எனும் போதைப் பொருட்கள் குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்தும் அமைப்பு துவங்கப்பட்டுள்ளது. கோவை காந்திபுரம் பகுதியில் உள்ள ஸ்ரீதேவி டெக்ஸ்டைல்ஸ் நிறுவனம் ஏழை எளிய மக்களுக்கு பல்வேறு உதவிகளை செய்து வருகிறது. அதேபோல் தினமும் ஏராளமான மக்களுக்கு உணவு வழங்கி வருகிறார்கள். அதனைத் தொடர்ந்து நண்பன் எனும் போதைப் பொருட்கள் குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்தும் அமைப்பு துவங்கப்பட்டுள்ளது. தமிழகம் முழுவதும் போதைப் பொருள் கலாச்சாரம் அதிகரித்துள்ள நிலையில் இளைஞர்கள் மற்றும் மாணவர்கள் பெரும்பாலானோர் பல்வேறு வகையான போதைப் பொருட்களுக்கு அடிமையாகி வருகின்றனர். இந்நிலையில் போதைப் பொருட்களுக்கு எதிரான விழிப்புணர்வு பிரச்சாரங்கள் தீவிரப்படுத்தப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் கோவையில் பிரபல நிறுவனமான ஸ்ரீதேவி சில்க்ஸ் நிறுவனம் சார்பில் போதையில்லா கோவை வலிமையான கோவை எனும் மந்திரத்தை அடிப்படையாக கொண்டு நண்பன் எனும் சமூக சேவை அமைப்பு துவங்கப்பட்டுள்ளது. கோவை காந்திபுரம் கிராஸ்கட் சாலை 5வது வீதியில் அதற்கான அலுவலகம் திறப்பு விழா நடைபெற்ற நிலையில் அதனை ஸ்ரீதேவி நிறுவன மேலாண் இயக்குனர் சிவகணேஷ் மற்றும் பிரபல நிறுவனமான சென்னை மொபைல்ஸ் நிறுவன மேலாண் இயக்குனர் சம்சு அலி உள்ளிட்டோர் திறந்து வைத்தனர். பின்னர் செய்தியாளர்களிடம் கூறுகையில், தற்போது துவங்கப்பட்டுள்ள இந்த அமைப்பின் மூலம் அனைத்து பள்ளி மற்றும் கல்லூரிகளில் போதைப் பொருட்களின் தீமையை குறித்து விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடத்த இருப்பதாகவும், போதைக்கு அடிமையான இளைஞர்களுக்கு ஆலோசனைகளை வழங்கும் வகையில் அதற்குரிய மையங்கள் மற்றும் போதை மறுவாழ்வு மையம் ஆகியவை துவங்கப்பட இருப்பதாகவும் தெரிவித்தார். மேலும் போதைப் பொருட்கள் முற்றிலும் இல்லாத கோவையை உருவாக்க அனைவரும் கைகோர்த்து செயல்பட வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டார்.
இன்னைக்கு நம்ம கோயம்புத்தூர் வந்து இந்த ட்ரக்ஸ்ல வந்து ரொம்ப ஒரு மோசமான நிலைமை ஏற்படுத்திருக்கு. சொல்ல போனால் ஒரு ஆல்கஹால்ன்றது ரொம்ப சாதாரணமாயிடுச்சு. இன்னைக்கு ட்ரிங்க்ஸ் ஆல்கஹால் வந்து ரொம்ப ரொம்ப சாதாரணமாயிடுச்சு இன்னைக்கு. அதெல்லாம் மீறி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ட்ரக்ஸ்லையும் பார்த்தீங்கன்னா பொதுவாக இப்போ நமக்கு தெரிஞ்செல்லாம் கஞ்சாவும் அபின்வும் ப்ரௌன் சுகர். இன்னைக்கு அந்த இதெல்லாம் தாண்டி வந்து இன்னைக்கு புது புது பேர்ல மெத்தபெட்டமின்றாங்க, அப்புறம் ஸ்டிக்கர்ன்றாங்க, ட்ரக்ல காளான் ட்ரக்ன்றாங்க. இது மாதிரி புது புது பேர்ல வந்து இந்த போதை வந்து இன்னைக்கு இந்த சமுதாயத்தை வந்து ரொம்ப ஒரு மோசமான நிலைமை கொண்டு போயிட்டு இருக்கு. அதுவும் குறிப்பா சொல்ல போனா யங்ஸ்டர்ஸ், மெயினாக காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ், இந்த நமக்கு தெரிஞ்ச தெரிஞ்ச ஃபேமிலிஸ் பார்த்தீங்கன்னா நிறைய நிறைய பேர் வந்து நிறைய காலேஜ் நல்ல குடும்பத்திலேருந்து வர காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இந்த போதை பழக்கத்துக்கு அடிமையாகி அவங்களுடைய வாழ்க்கையும் இந்த தொலைச்சு அவங்களுடைய குடும்பத்தையும் ரொம்ப ரொம்ப ஒரு மோசமான நிலைமைக்கு வந்து கொண்டு போயிட்டு இருக்காங்க. இதுக்கெல்லாம் காரணம் பார்த்தீங்கன்னா இந்த போதை. ஸோ இதுக்கு வந்து ஏதோ நம்மளால முடிஞ்ச ஏதோ ஒரு நல்லது பண்ணணும், இந்த போதைக்கு எதிராக நம்மளால என்ன பண்ண முடியும் அப்படின்னு யோசனை பண்ணி நான் என்னோட நண்பர்கள் தினேஷ், அருண் இவங்க ரெண்டு பேர்த்தோட நம்ம கலந்துட்டு இந்த நண்பன்ற ஒரு அமைப்பை ஆரம்பிச்சோம். இந்த நண்பனுக்கு இது ஏன் நண்பன் பேர் வச்சோம்னா எத்தனையோ எத்தனையோ உறவு முறைகள் இருக்கு. மாமா, சித்தப்பா, பெரியப்பா, மச்சான், இந்த மாதிரி எத்தனையோ உறவு முறைகள் இருக்கு. ஆனா எல்லா உறவு முறைகளோட இந்த நண்பன்றது வந்து ரொம்ப ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு உறவு முறை. சொல்லப்போனா ஒரு தப்பு செஞ்சா திருத்தி அதை வந்து திருத்தி சொல்றவன் நண்பன். அதே மாதிரி ஒருத்தன் கீழே போயிட்டு நம்ம கீழே போகும்போது நம்ம கை கொடுத்து நான் இருக்கேன் உங்க கூட, என்னன்னாலும் நான் நிக்கிறேன் அப்படின்னு நம்ம உதவி செய்யறோம் தான் நண்பன். ஸோ அதனால நண்பன்ற பேர் வந்து எங்களோட அமைப்புக்கு வந்து நாங்கள் சூஸ் பண்ணோம்.
எங்க அமைப்போட கொள்கை என்னன்னா, ஃபர்ஸ்ட் வந்து அவேர்னஸ். இந்த யங்ஸ்டர்ஸ் கிட்ட இந்த போதை வந்து, இந்த போதையிலேருந்து போதை பக்கமே நீங்க போகாதீங்க, இந்த ட்ரக்ஸை வந்து நீங்க யூஸ் பண்ணாதீங்கன்ற அவேர்னஸ் வந்து யங்ஸ்டர்ஸ் கிட்ட வந்து சொல்றது எங்களுடைய ஃபர்ஸ்ட் நோக்கம். ரெண்டாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதுல வந்து இந்த போதையில வந்து இந்த போதையில போனவங்க நாங்களா வந்து நாங்க வந்து இதுல இருந்து நாங்க வெளியில வரணும்னு நினைக்கிறவங்களுக்கு நாங்க கவுன்சிலிங் கொடுக்குறோம். அதுக்கு உண்டான டாக்டர்ஸ் டீம், கவுன்சிலிங் கொடுக்குற டீம் எங்கிட்ட இருக்கு. அவங்கள வச்சு வந்து இந்த ட்ரக்ஸ் வந்து இந்த ட்ரக்ஸ்ல மூழ்கி போனவங்களுக்கு கவுன்சிலிங் கொடுத்து அதுல இருந்து நாங்க வந்து அவங்கள வந்து வெளியில கொண்டு வரோம். ஒரு மூணாவது பாயிண்ட் வந்து இந்த ட்ரக்ஸ் வியாபாரம், இதை பண்றது வந்து இதை யூஸ் பண்றவங்க நிறைய பேர். ஆனா இதை பண்றது வந்து ஒரு சுயநலமிக்க, சீக்கிரம் பணம் சம்பாதிச்சு பெரிய ஆளாகணும், பணக்காரனாகணும்னு நினைக்கக்கூடிய ஒரு சுயநல கூட்டம். அந்த கூட்டத்தை பத்தி தகவல் எங்களுக்கு தெரிஞ்சா அதை வந்து சம்பந்தப்பட்ட காவல்துறை அதிகாரிகிட்ட நாங்க வந்து சொல்றோம். இன்னும் டெய்லி பேப்பர் எடுத்தா பாப்பீங்க, இந்த போதை எவ்வளவு பேர் கைது, எத்தனை பேர் கைது பண்றாங்கன்னு பாப்பீங்க. எங்களுக்கு தெரிஞ்ச இந்த போதை மருந்து யாராவது, இந்த நெட்வொர்க் யாராவது வித்தாங்கன்னா அவங்கள பத்திய தகவலை வந்து நாங்க காவல்துறை கிட்ட சொல்றது எங்களுடைய மூணாவது. ஸோ இதை வந்து நாங்க வந்து இந்த
நம்ம கவுன்சிலிங் இதெல்லாமே இலவசமா?
ஆமா, கவுன்சிலிங் எல்லாம் ஃப்ரீங்க. இது வந்து இதுல இருந்து வெளியில வரணும்னு யார் நினைச்சாலும் அவங்களுக்கு வந்து ஃப்ரீ கவுன்சிலிங். அதுக்குள்ளான ஒரு சின்ன டாக்டர்ஸ் டீம் நாங்க வச்சிருக்கோம்.